spiritual and life par சேனலுக்கு உங்களை வரவேற்பது உடுமலை பார்த்திபன். நமது பிரச்சனைகளுக்கு சிந்தனை பரிகாரம் ஆகுமா? இதற்கு ஜெ.கிருஷ்ணமூர்த்தி என்ன விளக்கம் கொடுக்கிறார் என்று பார்க்கலாம். ஜெ.கிருஷ்ணமூர்த்தி சொல்கிறார், சிந்தனை நம்முடைய பிரச்சனைகளுக்கு பரிகாரம் கண்டுவிடவில்லை, பரிகாரம் தேடும் என்று நான் நினைக்கவும் இல்லை. சிக்கலில் இருந்து தப்பிக்கும் வழிக்காக நாம் புத்தியை நாடுகிறோம். அதிக தந்திரமாகவும் அதிக பயங்கரமாகவும் அதிக நுணுக்கமாகவும் புத்தி இருந்தால் பற்பல வழிகளும் கொள்கைகளும் சிந்தனைகளும் வெளிப்படுகின்றன. எண்ணங்கள் மனித பிரச்சனையை அறிந்து ஆவன செய்யவில்லை. இதுவரை செய்ததும் இல்லை, செய்யப்போவதும் இல்லை. மனது விடையாகாது. எண்ணும் வழி கஷ்டங்களில் இருந்து விடுபட வைக்காது. நாம் எவ்வாறு சிந்திக்கிறோம் என முதலில் அறிய வேண்டும். இதற்கு அப்பாலும் நாம் செல்ல வேண்டும். சிந்தனைகளே அற்றுப்போகும்போது தனி மனிதனின் பிரச்சனையை மாத்திரம் அல்ல, கூட்டு பிரச்சனைகளையும் பற்றி அறிந்து வழிவகுக்க முடியும். சிந்தனை என்பது ஒரு எதிர்ச்செயல் ஆகும். உன்னை ஒரு கேள்வி கேட்டால் நீ விடை பகர்கிறாய். உன்னுடைய ஞாபகத்துக்கு ஏற்ப, நீ வளர்ந்த விதத்துக்கு ஏற்ப, சீதோஷ்ண நிலைகளுக்கு ஏற்ப, உன்னுடைய சுற்றுச்சூழ்நிலைகளுக்கு ஏற்ப நீ விடை பகர்கிறாய். இந்த பின்னணியின் கேந்திர மையம் நான் ஆகும். நான் என்றால் என்ன? நான் எனது என்று கூறுகிறோமே, இதன் அர்த்தம் என்ன? கருத்து, ஞாபகம், முடிவு, அனுபவம், குறிப்பிட்டு சொல்லக்கூடிய மேலும் குறிப்பிட்டு சொல்ல முடியாத விருப்பங்கள், உணர்வு நிலையில் செய்யும் முயற்சி, உணர்வற்ற நிலையில் செய்யும் சேகரிப்புகள், ஞாபகங்கள், இனம், குழு, தனியோன், இவை யாவுமே நான் என்பதில் அடங்கும். அவாவும் போட்டி மனப்பான்மையும் கூட இந்த நானில் அடங்கும். மேற்கூறப்பட்டவைகளின் முழு செயல் உருவே நான் என்பது ஆகும். இந்த நான் என்பதை எதிர்கொள்ள நேர்வது கெடுதலாகும். கெடுதல் என்று வேண்டுமென்றேதான் அழுத்தமாக கூறப்படுகிறது. ஏனெனில் இந்த நானில் இருந்து பிரிவு ஏற்படுகிறது. ஒரு வரம்பை ஏற்படுத்தி அதற்குள் நான் அடங்கிவிடுகிறது. இவற்றை நாம் அறிகிறோம். மேலும் சில ஒப்புயர்வற்ற சில நொடிகளையும் அறிகிறோம். இந்த நொடிகளில் நான் என்ற தனித்தன்மை மறைந்து உதயமாகிறது.
நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.